Theodore ted bundy இவன் வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கால வந்து ஒரு தொடர் சைக்கோ கொலையாளி. இவன் வந்து ஒரு கற்பழிப்பாளர். இவன் ஒரு நெக்ரோஃபைல் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ரோஃபைல்னா என்னன்னா இறந்து போனுடைய உடலை வந்து செக்ஸ் வச்சுக்கிறது. இவன் வந்து பாத்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுல பர்லிங்டன்ல வெர்மாண்ட்ல வந்து பிறந்தான். இவன் வந்து ஒரு முறைகேடான குழந்தை. அதாவது பாத்தீங்கன்னா இவங்க அப்பா அம்மா வந்து வயசானவங்க, அக்கா இருக்கா. அக்காவுக்கும் இவருக்கும் பாத்தீங்கன்னா வயசு பாத்தீங்கன்னா பெரிய டிஃபரன்ஸ். இது வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து சொந்தக்காரவங்களுக்குள்ள ஏதோ ஒரு சண்டை வருது. சண்டை வர்றப்ப வந்து என்னன்னா இவனுக்கு வந்து சில உண்மையை சேருது. அந்த ஒரு பெண்ணு வந்து சொல்றா, நீ ஒரு முறைகேடான குழந்தை அப்படின்றா. இவனுக்கு வந்து புரியல. சோ அப்பதான் சொல்றா, நீ வந்து உங்க அம்மாக்கு பிறக்கல, உங்க அக்காக்கு பிறந்த, உங்க அப்பா அக்காக்கு பிறந்த அப்படின்றா. இவன் வந்து நில குலைஞ்சு போயிடான். இவன் வந்து என்னன்னா இவனுடைய வாழ்க்கையில வந்து இந்த விஷயம் வந்து பெரிய அளவு பிரச்சனையாகுது. இவங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மாவையும் அக்காவையும் வந்து போட்டு அடிக்கிறது தான் அவருடைய முழுமையான வேலைன்னு சொல்லலாம். சோ அவர் வெளியில போயிட்டு வந்தாரே வந்து நீங்க என்ன சொன்னாலும் சரி அடி விழுகும். சோ அப்படிப்பட்டன்னா பெண்கள்னா அடி கொடுக்கறதுக்காக பிறக்கப்பட்டவங்கன்னு சொல்லி இவனா வந்து நினைச்சுக்கிட்டான். பில்டோப்பியால ஒரு ஸ்டேஜ்ல வந்து பில்டோப்பியா போறாரு. அங்க இருந்து வந்து வாஷிங்டன் மாநிலம் வந்து மாறுறாரு. என்னன்னா குற்றங்கள்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு வரை வந்து இந்த நபர் வந்து முப்பது கொலைகளை குற்றம் பண்ணியிருக்காருன்னு சொல்லி போலீஸ் வந்து உறுதி பண்ணியிருக்கு. அதாவது இவர் பண்ண கொலைகள்ல முப்பது கொலைகள் வந்து உறுதியா வந்து இருக்கு, தெரிஞ்சிருக்கு. இவன் வந்து என்னன்னா நூத்துக்கு மேற்பட்டவர்களை கொன்றுப்பான்னு வந்து சொல்லப்படுது. ஆனா அந்த முப்பது கொலைகள் தான் அரசாங்கத்தால கரெக்டா அக்யூரேட்டா வந்து நிரூபணமானது. வந்து பாத்தீங்கன்னா இளம் பெண்கள், அதாவது இவனுடைய இலக்கே வந்து பாத்தீங்கன்னா இளம் பெண்கள், சிறுமிகள் தான் மெயின் இலக்கு. ஆஹ் அதாவது ஆசை காட்டி மோசம் பண்ணி ஏமாற்றுறது. அதாவது என்னன்னா உடம்பு சரியில்லாத மாதிரி இருக்கிறது, ரெண்டாவது உடல் ஊனமுற்ற மாதிரி இருக்கிறது, எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அப்படியே வந்து தனியா இருக்கிற அவன் கார் இருக்க பகுதிக்கு கூட்டிட்டு போறது, யாருமே இல்லாத பகுதிக்கு கூட்டிட்டு போயிட்டு ஆஹ் அங்க வந்து என்னன்னா சுத்தியலால் அடிச்சு வந்து அவங்கள வந்து கொல்ல ட்ரை பண்றது. அவங்க வந்து தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் வந்து இறக்குற நிலைமையில இருப்பாங்க, கொஞ்சம் உயிர் இருக்கும். சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட வந்து உறவு கொள்றது. சோ இது ஒண்ணு. இறந்த பின்பும் இவன் வந்து உறவு கொள்றது. பிளஸ் வந்து பாத்தீங்கன்னா கழுத்து இருக்குல்ல, கழுத்தை வெட்டி வந்து வீட்டுல வந்து ஒரு பதக்கம் மாதிரி மெடல் மாதிரி வச்சுக்கிறான். இவனுக்கு இந்த மாதிரி ஒரு இது இருக்கு. ஓ இறந்த உடலை ரொம்ப நாளா வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமா வெட்டி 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 போடுறதுதான் இவனுடைய வேலை. இவருடைய கைதிகள்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல வந்து உட்டால வந்து கைது செய்யப்படுறாரு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு தடவை தப்பிக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இந்த ரெண்டு தடவையும் அவர் வந்து தப்பிச்சிடுறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல வந்து புளோரிடால வந்து மாட்டுறாரு. கோர்ட் இவருக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்பதுல வந்து மரண தண்டனை வந்து அறிவிக்குது. ஜனவரி இருபத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது வந்து பத்து வருஷம் கழிச்சு வந்து இவர் வந்து மின்சார நாற்காலியில வந்து சாகடிக்கப்படுறாரு, கரண்ட் வச்சு. இவரை வந்து போலீஸ் வந்து கைது செய்யறப்ப வந்து இவர்கிட்ட இன்வெஸ்டிகேஷன் பண்றாங்க. இது பாத்தீங்கன்னா மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர்னுவாங்க. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த விக்ரம் வந்து அம்பி கதாபாத்திரத்துல நடிச்சிருப்பார்ல, ஒரு டைம் வந்து அமைதியா பேசுவாரு, ஒரு டைம் ஆக்ரோஷமா பேசுவாரு. சோ அந்த மாதிரி இவர் வந்து பாத்தீங்கன்னா விசாரணை செய்யறப்ப காலையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு விஷயம் சொல்றாரு, நான் எதுவுமே பண்ணல, நான் என் அப்பாவி, நான் உண்டு. ஏன்னா இவர் வந்து முன்னாடி வந்து அமைதியானவர், அழகானவர், ரெண்டாவது வந்து அரசியல்ல வந்து ஈடு ஈடுபட்டுக்கிட்டு இருந்தவர், அந்த பகுதியிலேயே கொஞ்சம் ஃபேமஸா இருந்தாரு. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இவருடைய வந்து நடமாட்டம் எல்லாமே குறைய ஆரம்பிச்சிட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்னடா ஆளே காணா அப்படின்றப்ப இவன் இவன் வந்து என்னன்னா திடீர் திடீர்னு போயிட்டு போயிட்டு வர ஆரம்பிக்கிறான். இவன் போக போக வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் வந்து ஒரு கொலைகள் நடக்குது, அதாவது ஆள் மிஸ்ஸிங் ஆகுது. அதாவது ஒவ்வொரு மாவட்டத்திலையும் வந்து இவனுடைய கொலை வந்து பாத்தீங்கன்னா ஏழு மாநிலங்கள்ல இருந்துச்சு. ஏழு மாநிலங்கள்ல முப்பது பெண்களை வந்து கொலை செஞ்சதா வந்து போலீஸ் வந்து ஊர்ஜிதப்படுத்திச்சு. இன்னும் நிறைய பெண்கள், அதாவது நூறுக்கு மேல இருக்குன்னு சொல்றாங்க. பல பெண்களுக்கு கரெக்டான ரிசல்ட் தெரியல. ஏன்னா இவன் பேசுறப்ப வந்து காலையில ஒண்ணு பேசுறான், ஒரு இன்வெஸ்டிகேஷன், அப்புறமேல வந்து ஒரு மத்தியானம் ஈவினிங் பேசுறப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்ப வந்து நான் கொலையை பண்ணேன், இந்த கொலையை நான் தான் பண்ணேன்னு சொல்லி ஒத்துக்கிறான். சோ அந்த மாதிரி இது போலீஸும் வந்து இவனுக்கு வந்து என்னன்னா இவனுடைய உடலை வந்து ஆராய்ச்சிக்கு உட்படுத்துறாங்க. உட்படுத்துறப்ப பாத்தீங்கன்னா இவனுக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்ற விஷயம் தெரிஞ்சிச்சு. வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய அப்பா வந்து எப்பயுமே ஒரு கோபக்காரரா தான் அவருக்கு தெரிஞ்சிருக்காரு. சோ ஒரே ஒரு அக்கா, அந்த அக்காவும் வந்து ரொம்ப வயசானவங்க. சோ இவன் வந்து ரொம்ப லேட்டா தான் பிறந்திருக்கான். சோ வந்து அவங்க அப்பா வந்து ரெண்டு பேர்த்தையும் போட்டு போட்டு அடிக்கிறது. ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இவன் வந்து இவங்களுடைய அப்பாவுக்கும் அக்காவுக்கும் பிறந்தவன்றது வந்து இவன் மனசுல வந்து பதிஞ்சு போச்சு. ரெண்டாவது வந்து என்னன்னா இவனுக்கு என்னன்னா இவங்க அப்பா வந்து அடிக்கிறது எல்லாமே வந்து என்னன்னா இவனுக்கு மைண்ட்ல வந்து பெண்கள்னாலே அடி வாங்குறவங்க அப்படின்றது இவனுக்கு வந்து உணர்த்திருக்கு. ஒரு ஒரு டைம்ல வந்து இவங்களுடைய சொந்தக்காரவங்க, அதாவது அத்தை வந்து இவங்க வீட்டுல வந்து படுத்திருக்காங்க. இவன் வந்து என்னன்னா திட்டது ஒரு சின்ன வயசுல, அதாவது ஒரு மூணு வயசு நாலு வயசு அந்த வயசுலயே வந்து கத்தி எடுத்து கிட்டக்க வந்து, அதாவது இப்ப நடுவுல படுத்திருக்காங்கன்னா இந்த சைடு வந்து கத்தி எடுத்து இப்படி குத்துற மாதிரி வர்றது, அப்புறமேல் பின்னாடி போயிட்டு இந்த சைடுல வந்து கத்தி எடுத்து குத்துற மாதிரி, ஏ இப்படி இப்படி வந்துட்டு ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க எந்திரிச்சு பார்த்து என்ன இப்படி இருக்கான் வித்தியாசமா இருக்கான்னு சொல்லி திட்டிட்டு போயிட்டாங்க. சோ இது வந்து ஒரு அவன் ஒரு அவனுடைய ஃபர்ஸ்ட் இது உள்ள இருந்தது. ஏன்னா இவங்க அப்பாவுடைய அடி அடி அடிக்கிறதுல இவனா வந்து அப்படியே ஒரு கற்பனையான உலகத்துல இருந்தான். சோ அப்புறமேல் வந்து பாத்தீங்கன்னா சின்ன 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 அவனுக்கு அவனுக்கு கூறிய நட்பும் தப்பா இருந்துச்சு. அப்புறம் வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜ் மாறுறப்ப வந்து என்னன்னா இவன் வந்து என்னன்னா இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறான். சோ அந்த கல்லூரி படிப்பு படிக்கிறான். அந்த கல்லூரி படிப்பு படிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா இவனுடைய வாழ்க்கை மாறுது. இவன் நினைச்ச மாதிரி ஒரு பொண்ணு வந்து இவன்கிட்ட பேசுறா.
சோ அந்த பெண்ணோட வந்து இவன் வயப்படுற வயப்படுறான். சோ அப்போ வந்து என்னன்னா இவன் வந்து கொஞ்சம் ஆள் வந்து நல்லா ஒரு ஹேண்ட்ஸமா இருப்பான். சோ பொண்ணுங்கெல்லாம் பேசும். இந்த ஒரு பொண்ணு மட்டும் இவனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. இந்த பொண்ணு கூட பேசிக்கிட்டு இருந்தான். சோ பேசிக்கிட்டு ஒரு ஸ்டேஜ்ல வந்து அந்த பொண்ணு வந்து என்னன்னா பிரேக்கப் ஆகுது. பிரேக் ஆகி இவன் போய் கேட்கறான், ஏன் என்கிட்ட பேச மாட்டேன்னா, அந்த பொண்ணு சொல்றது நீ வந்து ஜஸ்ட் ஒரு அதாவது ஒன்லி ஒரு டேட்டிங் பாயின்னு சொல்லுவாங்கல்ல, சோ அப்படிதான் வந்து நீ மேரேஜ் கேட்டகரி இல்ல அப்படின்றான். மேரேஜ் கேட்டகரினா உன்கிட்ட வந்து மணி இல்லை, எதுவுமே இல்லை, உன்னை எப்படி கல்யாணம் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவனை வந்து கட் பண்ணிட்டு போயிடுறான். இவனுக்கு வந்து பயங்கர அதிர்ச்சி, என்னடா இப்படி சொல்றாங்க அப்படி இப்படின்னு பயங்கர ஒரு குழப்பம். இதை வந்து ஒரு மனசுல வந்து உள்ள வச்சுக்கிறான். அவனுக்குள்ள ஒரு பெரிய அதிருப்தி ஆகுது. சோ என்னன்னா அவன் பாட்டுக்கு தன்னுடைய வேலையில இருக்கான், கவனம் செலுத்துறான், உழைக்கிறான், அந்த அரசியல்ல சின்ன சின்ன விஷயங்கள்ல ஈடுபடுறான். சோ அது மூலமா ஃபேமஸ் ஆகுறான். ஃபேமஸ் ஆனோடனே திருப்பி அந்த பெண் வீட்டுல போறான். போய் வந்து கேக்குறான் என்ன கட்டிக்கோன்னு சொல்லி. அவங்க அப்பா வந்து ஓகேன்னு சொல்றாரு. அந்த பொண்ணு வந்து சம்மதம். ஏன்னா இவன் கொஞ்சம் அப்ப ஃபேமஸா இருந்தா, ஆஹ் இவனுடைய தோற்றம் எல்லாமே வந்து நல்லா இருக்கு, இவன் நல்லாவும் பேசுவான். சோ அப்ப வந்து என்னன்னா அந்த பொண்ணு ஒரு தடவை வந்து அந்த பொண்ணை கூட்டிட்டு போறான். சோ கூட்டிட்டு போறப்ப வந்து அந்த பொண்ணு வந்து என்னன்னா நான் உன்னைய கல்யாணம் செஞ்சுக்கிறேன் அப்படி இப்படின்றான். ஒரு ஸ்டேஜ்ல வந்து இவன் என்ன சொல்றான்னா, நான் உன்னைய கல்யாணம் செய்யல, என்னைய வந்து என்னன்னா மேரேஜுக்குரிய மெட்டீரியல் இல்லைன்னு சொன்னேன்ல, அதனால உன்னை ரிஜெக்ட் பண்றேன்னு சொல்லி சொல்லிட்டு போறான். சோ இது ஒரு கேட்டகரி. ரெண்டாவது கேட்டகரி, அவன் மனசுல வந்து அந்த பழி வாங்குறன்ற எண்ணம் வந்து அவனுக்கு ஏற்பட்டது. சோ அடுத்து வந்து பாத்தீங்கன்னா இவன் வந்து என்னன்னா திடீர் திடீர்னு வந்து காணாம போறான். இவன் காணாம போறது எப்படின்னா, இங்க இருந்து என்னன்னா ஒரு ஊருக்கு போய் அங்க இருக்க போறது இளம் பெண்கள் தான் அவனுடைய குறி. அதாவது தனியா இருக்கிற பெண்கள். அதாவது என்னன்னா இவன் வந்து என்னன்னா இளம் பெண்களா பார்த்து போய் வந்து என்னன்னா உடல் முடியாதவனாகவோ ஒரு நோய்வாய்ப்பட்டவனாகவோ ஹெல்ப் பண்ணுங்க, எனக்கு அங்க இருக்க பொருள் எடுத்து கொடுங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்கள வந்து கொண்டு வர்றது. இந்த சிறு வயது பெண்கள் அவங்களுக்கு பெருசா தெரியாது. நம்ம யாராவது ஒரு ஆள் இருப்போம் வந்து அங்கிட்டு போய் அங்க கிராஸ் பண்ணி விடுங்க அப்படின்னுவான். சோ அவன் வந்து என்னன்னா தெரியாத வாங்க அப்படி கிராஸ் பண்றப்ப வந்து அப்படியே பேச்சு கொடுத்து தனியா அவன் கார் சைடு கூட்டிட்டு போயிட்டு வந்து அங்க வந்து சுத்தியல் எடுத்து ஒரே மண்டு அடி, ஒரே அடியில வந்து என்னன்னா சில பேர் வந்து செயலிழந்துருவாங்க. ஏன்னா இவன் வந்து பயங்கர ஆக்ரோஷமானவன். இவன் வந்து மல்டிபிள் டிசார்டர், இவன் எப்ப என்ன செய்வானே செய்ய சொல்ல முடியாதுன்றாங்க. சோ அப்படிப்பட்டவன்ட்ட மாட்டி வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா நூறுக்கு மேற்பட்ட இளம் பெண்கள் வந்து இறந்திருக்காங்க. போலீஸ் ஊர்ஜிதப்படுத்தினது வந்து பாத்தீங்கன்னா முப்பது தான் ஊர்ஜிதப்படுத்தினாங்க. அதுக்கடுத்து வந்து சரியான விவரங்கள் வந்து இல்ல. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஒவ்வொரு இளம் பெண்களை வந்து என்னன்னா அவன் வந்து என்னன்னா அடிச்சு வந்து என்னன்னா தனியா காட்டுக்குள்ள அவனுக்கு இன்னும் சில இடங்கள் இருக்கு தெரிஞ்சிருக்கு. சோ அவன் வந்து என்னன்னா அங்க வந்து என்னன்னா கொண்டு போறது இறந்த பெண்களோட உடலுறவு கொள்றது, உடல் பாகங்களை தனித்தனியா வெட்டுறது. இவன் வந்து என்னன்னா பெண்களுடைய கழுத்தை வந்து வெட்டிடுவானா. வெட்டிட்டு வந்து வீட்டுல வந்து ஒரு அந்த மெடல் மாதிரி வந்து வீட்டுல பதக்கம் அடுக்கி வைக்கிற மாதிரி அவன் வந்து உடலை வந்து அடுக்கி வைப்பான் அப்படின்னு சொல்றாங்க. சோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து என்னன்னா இவன் வந்து பாத்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஸ்டேஜ் ஒரு இவன் தான்ன்றது வந்து கண்டுபிடிக்கிறாங்க போலீஸ். இவன் வந்து பாத்தீங்கன்னா பாக்குறதுக்கு வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பான், ஒரு அறிவாளி, பேசுறதுல வந்து ஒரு பக்குவம் இருக்கும், பார்த்தோன்னே வந்து பெண்கள் மயங்கிடுவாங்க. சோ இப்படிதான் இவனுடைய வலையில வந்து பல பெண்கள் வந்து வீழ்த்தினான். எப்படின்னா சில பெண்களை வந்து நீங்க என்னை ஹெல்ப் பண்ணிருக்கீங்க, வாங்க ஒரு டீ சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போவான். சோ அப்படி கூட்டிட்டு போறப்ப வந்து இவனுடைய அழகுல மயங்கி வந்து சரின்னு சொல்லி சும்மா அப்படியே ஒரு பேசுறதுக்கு போவாங்க. அப்ப வந்து என்னன்னா ஆளே இல்லாத இடத்துல வந்து இமிடியட்டா வந்து டப்பு டப்புன்னு கொலை பண்ணிடுவான். சோ அப்படிப்பட்ட ஒரு மனிதன் தான். சோ இப்படிதான் வந்து பல பேர் வந்து அவனுடைய வலையில் மயங்கினாங்க. ஒருத்தவங்க ஹெல்ப் பண்றோன்றது ஒரு பிரச்சனை இல்லை, ஆனா என்னன்னா கரெக்டான இடமான்னு பார்த்து ஹெல்ப் பண்ணணும். ஏன்னா ஹெல்ப் பண்றதுல வந்து என்னன்னா நம்ம வந்து ஒரு நம்பி ஹெல்ப் பண்றோம், அது வந்து தவறா போகுது பல இடங்கள்ல. மல்டிபுள் பர்சனாலிட்டி டிசார்டர்ல என்ன பிரச்சனைன்னா வந்து ஆஹ் ஒரே ஒரே ஒருத்தன் தான் அவன் பல விதமா பேசுவான், ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதிரி பேசுவான். சோ இவன் பேசுறது அவனுக்கு தெரியாது, அவன் பேசுறது இவனுக்கு தெரியாது. சோ அப்படின்றப்ப வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து வந்து வேற வேற ஆபீசர் வச்சு எல்லாம் நடத்திக்கிறது பார்த்தாங்க. சோ அப்ப வந்து அவன் பல உண்மைகளை சொன்னான், இந்த ஏரியா, இந்த இடம், இந்த இடம். சோ அப்படிதான் வந்து அந்த முப்பது பெண்களை வந்து கரெக்டா கிளீன் பண்ணி கரெக்டா வந்து அந்த கேஸை வந்து முடிச்சாங்க. மீதி கேஸ் வந்து என்னன்னா அப்படியே அந்த இடத்துலதான் நின்றுச்சு. இவன் வந்து என்னன்னா பெண்கள் வந்து இறக்குறத பார்த்து துடித்து சந்தோஷப்படுவான். அவங்க வந்து துடிக்கிறத பார்த்து இவன் சந்தோஷப்படுவான். ஏன்னா இவனுடைய வந்து ஆரம்ப கால வாழ்க்கை எல்லாமே வந்து அப்படிதான். அதாவது அவங்க அப்பா வந்து அவங்களுடைய ஒய்ஃபையும் அவங்களுடைய அக்காவையும் போட்டு அடிக்கிறது வந்து என்னன்னா இவனுக்கு அப்படிப்பட்ட ஒரு உணர்வை வந்து கொடுத்திருக்கு. அது பாத்தீங்கன்னா போலீஸ்ல இருந்து தப்பிக்கிறான். இவன் போலீஸ்ல இருந்து தப்பிச்சு மாற்ற பின்னாடி வந்து இவன் ரெண்டாவது தப்பிக்கிறது எப்படின்னா ஜிம்முக்கு போறான். அங்க போலீஸ் இதுல வந்து ஜிம் இதெல்லாம் இருக்கு போல. சோ ஜிம்முக்கு போய் உடம்ப வந்து குறைக்கிறான். மைண்ட்ல வந்து ஒரு ஐடியா வந்துடுச்சு, அங்க ஒரு துளை இருக்கு, அந்த துளைக்குள்ள, அதாவது அந்த காத்தோட்டத்துக்காக வச்சிருப்பாங்க போல. சோ அந்த துளைக்குள்ள போய் அவன் ஏறி வெளியில போய் எஸ்கேப் ஆயிட்டு அந்த ஒரு குறி அடுத்த தடவை பிடிக்கிறதுக்குள்ள வந்து பல கொலைகளை செய்யறான். சோ அப்ப இவன் வந்து கொலை வந்து எப்படி மாட்டுறாருன்னா வந்து இவன் கொலையாளியா வந்து மாட்டல, ஒரு காரை திருடி போறான், வந்து சேஸ் பண்றாங்க. சேஸ் பண்ணிட்டு அப்படி போய் வந்து என்னன்னா பிடிச்சு மாட்டுறவன் தான். அந்த போலீஸ்காரனுக்கு இவனை பத்தி சரியா தெரியல. சோ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வந்து வைக்கிறப்ப ஃபேஸ பார்த்தோன்னே எல்லாரும் இவன் அவன்டா தொடர் கொலையாளி, ஒரு சைக்கோ அப்படின்னு சொல்லி அந்த போலீஸ்காரனை வந்து பாராட்டினாங்க. இது வந்து என்னன்னா இவன்ட்ட வந்து பல உண்மைகளை வாங்கினாங்க. இவனுடைய வாழ்க்கை வரலாறு வந்து ஆவணப்படமா வந்துச்சு. ஆஹ் இவனுடைய வாழ்க்கை வரலாறு பின்னாடி படமாவும் வந்துச்சு.